ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நல்லா இருக்கீங்களா? மீண்டும் உங்களை captain GPM YouTube channel வரவேற்கிறேன். இதான் நம்ம சேனல். சப்ஸ்கிரைப் பண்ண பண்ணாதவங்க இந்த ரெட் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் புதுசாக போகிற வீடியோஸை மிஸ் பண்ணாமல் பார்த்துக்கலாம். சரி, நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு download manager தான். நம்ம எப்படி க சிஸ்டத்துக்கு கம்ப்யூட்டருக்கு வந்து நம்ம இன்டர்நெட் download manager இந்த ஐடிஎம் போட்டிருக்கோமோ அதே மாதிரி நம்ம மொபைலுக்கும் android மொபைலுக்கும் ரொம்ப இது இருக்குது, download manager இருக்குது. நான் கூட ஏடிஎம்ங்கிற ஒரு download manager யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ ஒரு download manager பார்த்தா கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. சரி, அதை பற்றி சொல்லலாமே, மக்கள் தெரிஞ்சுக்கலாமே அப்படிங்கிற அடுத்து நம்ம வரோம். அந்த இது அதோட இது வந்து இதாவது இந்த பாருங்க இருக்குது டிஏபி அப்படின்னு நீங்கள் ப்ளேஸ்டோரில் போய் டைப் பண்ணீங்க அப்படின்னா இதுதான் அந்த download manager. நான் ஏற்கனவே யூஸ் பண்ணுறது அந்த பாருங்கள் அட்வான்ஸ் download manager. நான் இப்போ சொல்ல போகிறது வந்து இந்த download ஆக்சிலேட்டர். இது எப்படி எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னா, நம்ம பெரும்பாலும் ஏதாவது ஒரு download ப்ரோக்ராம் இல்லை ஒரு வீடியோஸ் download பண்ணும்போது நமக்கு வந்து நம்ம ப்ரௌசர் யூஸ் பண்ணி பண்ணுவோம். அப்போது ப்ரௌசரோட இதில் நம்ம டச் பண்ணி கொடுத்து பண்ணும்போது இது அது ஸ்பீடு download ஸ்பீடு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அது இல்லாமல் கொஞ்சம் அட்வான்ஸு ஆப்ஷன் இருக்கும், என்னென்ன எப்படி எப்படிலாம் இதை வந்து download பண்ணலாம் அப்படின்ட்டு சரி நான் உங்களுக்கு சொல்கிறேன். சரி, இப்போ நீங்கள் download பண்ணிக்கங்க அந்த அப்ளிகேஷனை. நான் ஏற்கனவே download பண்ணி இன்ஸ்டால் பண்ணிட்டேன். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணுவோம். ஓப்பன் ஓப்பன் பண்ணிட்டேன். ஓப்பன் பண்ணும்போது நீங்கள் ஃபஸ்ட்டு யூசேஜுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் ஓப்பன் பண்ணும்போது அதில் வந்து உங்களுக்கு லாங்குவேஜ் சூஸ் பண்ண சொல்லும். உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் தேவையோ நீங்கள் அதை பண்ணிக்கலாம். அது எல்லா லாங்குவேஜும் இருக்கும் அதில். சரி, ஓப்பன் பண்ணால் அதோடைய இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். இன்டர்ஃபேஸ் நீங்கள் பாருங்கள், இதில் வந்து நம்ம download பண்ணணும், download ஆகிட்டுருக்கு எல்லாமே இங்கே அந்த ஆளுங்க இதை பார்த்தா இருக்கும். நம்ம புதுசாக பண்ணுறதுனால அதில் ஒன்றுமே இல்லை. இப்போ இதை டவுன்லோடை நீங்கள் டச் பண்ணீங்க அப்படின்னா எந்தெந்த இது download ஆகிட்டுருக்கு அப்போ அது லிஸ்ட்டு காட்டும். அதே மாதிரி இங்கே டன் எது எது வந்து உங்களுக்காக download ஆகி முடிஞ்சிருக்கு அப்படிங்கிறத இங்கே காட்டும். அதே மாதிரி எது நம்ம download பண்ண எரராக இருக்கா அப்படின்னு அந்த லிஸ்ட்டையும் இங்கே காட்டும். அடுத்து நாலாவது வந்து இந்த இது நமக்கு தேவையில்லை, இது வந்து ப்ரீமியம் ஒன்லி, நம்ம காசு கொடுத்து வாங்கினா இது யூஸ் ஆகும். அது என்ன ஆடு விளம்பரங்கள் வராது. நம்ம அந்த இது நம்ம download பண்ணலாம் ஒரு ஷெடியூலாக எடுத்து வச்சுருக்கோம். கஸ்டமைஸ் திங்ஸ் இந்த மாதிரி பல வெரைட்டிஸ் இருக்குது. சரி, அது இருந்துட்டு போகுது. இது இல்லாமல் இது வந்து எப்படின்னா வந்து ஒரு இங்கே இந்த மூணு பார் இருக்கு பார்த்தீங்களா, நீங்கள் டச் பண்ணி பாருங்கள். இதில் வந்து நீங்கள் ஏன்னா நம்ம download பண்ணுறது பல அப்ளிகேஷன் பல ஃபார்மேட்டில் இருக்கும். வீடியோஸ் இருக்கும், கம்ப்ரஸ் பண்ணுறது இருக்கும், டாக்குமெண்ட் இருக்கும், மியூசிக் இருக்கும், ஃபோட்டோ இருக்குது. இது எல்லாமே இது வந்து தனி எது எது நம்ம பண்ணுறோமோ அதில் கொண்டு போய் சேவ் பண்ணி வச்சுருக்கோம். நம்ம வந்து எடுத்து பார்த்துக்கிடலாம். சரி, அப்புறம் வந்து இங்கே இருக்கு பாருங்க டாட் மூணு மூணு புள்ளி இருக்கு பாருங்க மேலே ரைட்டில், அந்த இதை நீங்கள் டச் பண்ணுங்கள்.
சர்ச் பண்ணிங்கன்னா பாருங்கள், கியூஆர் கோடு. சில அப்ளிகேஷன் சில வீடியோஸ் ஏதாவது அவங்க கியூஆர் கோடில் கொடுத்துருப்பாங்க. நம்ம இதை கியூஆர் கோடை ஓப்பன் பண்ணி அதை ஸ்கேன் பண்ணி நம்ம டைரெக்டாகவும் download பண்ணிக்கலாம். அதே மாதிரி இங்கே பாருங்கள், நம்ம இதில் வந்து இந்த அப்ளிகேஷனை ஓப்பன் பண்ணி நம்ம சர்ச் பண்ணி கூட எதுவும் தேவைப்படுது அப்படின்னா நம்ம இதில் கூட நம்ம டைப் பண்ணி சர்ச் பண்ணி பண்ணிக்கலாம். அதே மாதிரி இதில் ப்ரௌசரும் இருக்குது. இந்த ப்ரௌசரு இந்த ப்ரௌசரையும் நீங்கள் ஓப்பன் பண்ணி பண்ணலாம். அப்புறம் கீழே ஒரு ப்ளஸ் பட்டன் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அந்த ப்ளஸ் பட்டனை நீங்கள் டச் பண்ணீங்க அப்படின்னா ஏதோ லிங்க் உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப்பில் வந்திருக்கு இல்லை எதுவும் வந்திருக்கு அப்படின்னா கூட அந்த லிங்க்கை வந்து நீங்கள் காப்பி பண்ணி இங்கே பேஸ்ட் பண்ணி டன் ஆர்டர் கொடுத்துட்டீங்க அப்படின்னா இது டைரெக்டாக download ஆக ஆரம்பிச்சிடும். சரி, மேலே இருக்கு பாருங்கள், மேலே வந்து ப்ரௌசர் இருக்கு பாருங்கள். அந்த ப்ரௌசரை நீங்கள் டச் பண்ணுங்கள். ப்ரௌசரை டச் பண்ணி நம்ம வந்து நம்ம ஏற்கனவே டிஃபால்ட்டாக நம்ம வந்து குரோம் ப்ரௌசர் அது எந்த ப்ரௌசராக இருந்தாலும் சரி அது அதில் பண்ணணும். நம்ம இதில் இந்த ப்ரௌசிங் பண்ணிக்கலாம். இதில் போய் கூட நம்ம எதுவும் வெப்சைட் நமக்கு சர்ச் பண்ணி பார்க்கணும், அதில் வந்து நம்ம download பண்ணணும் அப்படின்னா கூட நம்ம டேரெக்டாக அந்த ப்ரௌசரை ஓப்பன் பண்ணி இதில் நீங்கள் உங்களுக்கு எது தேவையோ அதை டைப் பண்ணி அதில் போய் கூட நீங்கள் download பண்ணிக்கலாம். சரி, இப்போ இதாக நம்ம பண்ணி பார்ப்போம். இப்போ இந்த மாதிரி நம்ம அந்த ஏபிகே லேண்ட் டிவி இருக்குல்ல, அது இல்லை அது ஏதோ ஒன்று நீங்கள் சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அந்த அப்ளிகேஷனோட லிங்க் கொடுத்துருந்தாங்க அப்படின்னுச்சுன்னா, இப்போ நம்ம ஏபிகே லேண்டு எதுக்கு போனோம், அங்கே வந்து A P K land Tamil T V app கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஏதாவது ஒரு ஆப் நம்ம டச் பண்ணி ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், அங்கே லிங்க் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம காப்பி லிங்க் கொடுத்து நம்ம அங்கே போய் அந்த ப்ளஸ் பட்டனை கூட பண்ணலாம், இல்லை டைரெக்டாக ஓப்பன் பண்ணலாம், இல்லை நியூ டேப் பண்ணலாம். சரியா? சரி, இப்போ நம்ம காப்பி லிங்க் கொடுப்போமே. காப்பி லிங்க் கொடுத்து நம்ம பாருங்க, இங்கே காப்பி ஆயிடுச்சு பாருங்க. ஆட்டோமேட்டிக்காக காப்பி ஆகிட்டு அதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருக்கு பாருங்க. அது என்னது, கேபிஎல் ஏபிகே லேண்ட் டிவி லேட்டஸ்ட்டு, அதோட சைஸ் எத்தனை, download லொக்கேஷன் இங்கே இங்கே கொண்டு வைக்கலாம், இது எல்லாமே இதில் இருக்குது. அப்போ நீங்கள் ஈஸியாக அதை download பண்ணிக்கலாம். சரியா? கீழே பாருங்கள், இழுத்து வந்தீங்க அப்படின்னா கீழே ஸ்டார்ட் கொடுங்க. ஸ்டார்ட் கொடுத்தீங்க அப்படின்னா அந்த அந்த அப்ளிகேஷன் நமக்கு download ஆரம்பிச்சிடும். இப்போ நம்ம ஸ்டார்ட் கொடுத்தாச்சு. ஸ்டார்ட் கொடுத்ததுக்கப்புறம் நம்ம கொடுத்து download ஆகுதா இல்லையான்னு செக் பண்ணுறதுக்கு உங்களுடைய நோட்டிஃபிகேஷன் ஸ்க்ரீனை நீங்கள் டேப் பண்ணி கீழே பார்த்தீங்க அப்படின்னா அப்போது உங்க பாருங்கள், ஏபிகே லேண்ட் டிவி லேட்டஸ்ட் வெர்ஷன் கீழே download ஆகிட்டு இருக்கு. இந்த மாதிரி இந்த அப்ளிகேஷன் வச்சு நம்ம ஈஸியாக எல்லா அப்ளிகேஷனையும் எல்லா வெப்சைட்லையும் போய் download பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஸ்பீடாக ஃபாஸ்ட்டாக கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம CAPTAIN GPM YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.